kovai Goundampalayam அடுத்துள்ள டிவிஎஸ் நகர் செல்லும் சாலையில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் கவுண்டம்பாளையம் பகுதி திமுக பொது உறுப்பினர்கள் கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்திற்கு பகுதி செயலாளர் சரத் விக்னேஷ் தலைமை வகித்து பேசினார். கூட்டத்தில் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட வடக்கு மாவட்ட செயலாளர் தொண்டாமுத்தூர் ஆர் ரவி பேசுகையில், நாடாளுமன்ற தேர்தலில் கவுண்டம்பாளையம் தொகுதியில் மட்டும் இருபத்தி ஐந்தாயிரம் ஓட்டுகள் அதிகம் பெற்றோம். அதேபோல வரும் சட்டமன்ற தேர்தலிலும் அதிக ஓட்டுகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற இப்போதிருந்து தீவிரமாக செயல்பட வேண்டும் என்று கூறினார். இந்த நிகழ்வில் திமுக மூத்த முன்னோடிகளுக்கு கேடயம் வழங்கி பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்பட்டனர். மேலும் அதிமுக நகர மாணவரணி இணை செயலாளர் கனகராஜ் அனைவரது முன்னிலையில் திமுகவில் தன்னை இணைத்துக் கொண்டார். கூட்டத்தில் துணை செயலாளர் அசோக் பாபு ஆறுகுட்டி, முன்னாள் எம்பி நாகராஜ், தலைமை செயற்குழு உறுப்பினர் டி பி சுப்பிரமணியன், முன்னாள் தலைவர் சுப்பிரமணியன், முன்னாள் பகுதி செயலாளர் சுந்தரம், மாநகராட்சி கல்விக்குழு தலைவர் மாலதி நாகராஜ், அவைத் தலைவர் சண்முக சுந்தரம் உள்ளிட்ட பல முக்கிய நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். மேலும் துணை செயலாளர்கள் சங்கர், ஈஸ்வரன், கண்ணகி, பொருளாளர் வசந்தகுமார், மாவட்ட பிரதிநிதிகள் லோகநாதன், கல்யாண சுந்தரம், சுனில்குமார், பிரபாகரன், வட்ட செயலாளர்கள் குட்டி என்கிற வேலுச்சாமி, ரமணன், தனராஜ், குமரேசன், மாமன்ற உறுப்பினர்கள் தமிழ்ச்செல்வன், சுபஸ்ரீ சரத், கிருஷ்ணமூர்த்தி, சம்பத் உட்பட பல கட்சி நிர்வாகிகள் பங்கேற்றனர். நிகழ்ச்சியின் இறுதியில் அனைவருக்கும் உணவு வழங்கப்பட்டது.